அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் நிலை சேர்ந்த அனுபவம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: நிலை சேர்ந்த அனுபவம். நரகத்தில் இடர்ப்படோம் நமனை அஞ்சோம். நமகாரத்தின் இருப்பிடமாய இத்தூல உடம்பில் துன்புறோம். நகாரம் எனும் நமனை நான் என மறியோம். எண்ணில் அடங்கா உயிருக்கு உயிராம் அகர அருட்பெருஞ்ஜோதி திருவண்ண திருச்செயலை தனிப்பெரும் கருணை தமிழ் அன்னை திருவருளால் சமூக வண்ண சமரச சுத்த சன்மார்க்க உகர உயிர் மகனாய் சுத்த மெய் உடம்பாதி ஒளி ஒளி உடம்புடன் ஈரிலா திருவண்ணத் திருவருளை ஓய்வின்றி வழங்க நித்திய பேரின்ப பெருவாழ்வாம். இதுவே சமூக வண்ணம் எனக் கண்டு வாழ்வோம். ஆதி என அந்தம் என வாழும் வாழ்வு அகற்றி அனாதி என வாழ்ந்திடுவோம். பெருமகனே சொல் நின் பெருமை. ஏன் ஓய வேண்டும் ஒடுங்க வேண்டும் கலக்க வேண்டும்? இந்நிலையில் நன்கறிவாய் உலகறி வேதம் தோன்றிய வேதம் ஊன்றிய வேதம் இஃதெனவே.
அறிவு ஐந்துக்கும் ஆறுக்கும் இடைப்பட்டு வாழும் போகியர் வேதம் உலகறி வேதம். அறிவு ஆறுக்கும் ஏழுக்கும் இடையில் தோற்ற மாத்திரமாய் நிலையின்றி அசுத்த சுத்த மாய போக சுகங்களை இக பரம் என வழங்கிக் கொண்டிருக்கும் இப்போக சுகங்களை எப்படி பெறுவது என்றும், துன்பம் எப்படி தவிர்ப்பது என்றும், இன்ப துன்பம் அற்று செயல் அற்று அறிவற்ற மோன வெளியாய் தோன்றிய மாயை தோற்றாது முடியும் வரை இருந்து மாயையும் தானும் தோன்றாது இருக்கச் செய்வது ஊன்றிய வேதம். மன்னிக்கவும், மாயையும் தானும் தோன்றாது இருக்கச் செய்வது தோன்றிய வேதம். இதுவே சடாந்தம். ஏழுக்கு மேல் அகரத்தில் உகரம் ஊன்றி அகர திருவண்ண இன்ப சுகத்தை இகர அருள் சக்தியால் உகர உயிர் இடைவிடாது இயற்கை இன்பம் அனுபவித்து சமூக வண்ண திருமகனாய் வாழும் வாழ்வே அனாதி இயற்கை உண்மை பேரின்ப பெருவாழ்வு. இந்நிலையை அறிய அறிவிப்பதே ஊன்றிய வேதம் எனும் உயிர் ஊன்றி நிற்கும் நிலை சேர்ந்த அனுபவம். விளக்கம் முற்றிற்று. இருப்பினும் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். விளக்கத்தில் இருந்து நாம் உலகறி வேதம், தோன்றிய வேதம், ஊன்றிய வேதம் குறித்து அறிகின்றோம்.
ஆகையினால் நாம் உலகறி வேதம் மற்றும் தோன்றிய வேதம் கடந்து ஊன்றிய வேதம் எனும் சுத்த சன்மார்க்க நெறி நின்று சித்தி எனும் நிலை சேர்ந்த அனுபவத்தை பெறுவோம். அதுவே இயற்கை உண்மை பேரின்ப பெருவாழ்வு. இத்துடன் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.